வைக்கிறது. எம்ஜிஆர் கட்சி பிரிஞ்சிடுச்சு, எம்ஜிஆர் பிரிஞ்சார், கலைஞர் பிரிஞ்சிட்டோம், ரெண்டு பேர் பிரியாச்சு. இந்த ரெண்டு கட்சியும் ஒன்றா ஆக்கணும்னு பட்நாயக் வந்து பேசினார். பட்நாயக் பேசி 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 ஒரு முடிவுக்கு வந்து சொன்னார். எம்ஜிஆர் சொன்னார், எனக்கு அது அவ்வளோ அனுபவம் இல்லை, கட்சி ஆரம்பிச்சுட்டேன், முதலமைச்சராக வந்துட்டேனே தவிர எனக்கு ஒன்றும் ஃபைல் பார்க்க கூட தெரியல, ஆகையினால் கட்சி ஒன்றாக்கிடுவோம், கலைஞர் முதலமைச்சராக இருக்கட்டும், நான் பொதுச் செயலாளராக இருக்கிறேன் அப்படின்னு. உடனே ஆஹா மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு அவர் விட்டு தலைவர் கருணாநிதி கை கொடு முதல்ல, அப்புறம் பேசுகிறேன், அப்போ கையை கொடு கையை கொடு கையை கொடுத்தாரு. என்ன சக்ஸஸ் நான் வந்து போகிறேன் என்ன அப்படின்னு. அது மாதிரி அவர் வந்து உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் கொடுத்தார் ரெண்டார், அவர் கட்சி பொதுச் செயலாளர் பார்த்துக்கிறேன்ட்டார் அவர் சொன்னார். பட்நாயக் வந்து எம்ஜிஆர் ஒன்றும் அலெக்சாண்டர் அல்ல, நான் ஒன்றும் போரஸ் மன்னன் அல்லன்னு.
அந்த மாதிரி தான் அவர் எல்லா இடங்கள்லையுமே.
அதாவது போரஸ் மன்னனை அலெக்சாண்டர் வெற்றி பெற்றுட்டான்.
சரி சரி சரி.
பிறகு அவன் வந்து கெஞ்சன் ஒன்று அப்போ திருப்பி கொடுத்துட்டான். அதை அடிக்கும்போது எம்ஜிஆர் ஒன்றும் அலெக்சாண்டர் அல்ல, நான் ஒன்றும் போரஸ் மன்னன் அல்ல, அலெக்சாண்டராகத்தான் நான் இருப்பேன் அப்படின்னார்.
அடடா.
அந்த மாதிரி தான் அவர் பொறுத்தவரையில் எல்லா இடங்களிலும் நகைச்சுவையோடு பேசக்கூடிய ஒரு ஆற்றல். அண்ணனுக்கு தெரியும், நாங்கள்லாம் அவர் வந்து ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் உடல்நலமின்றி படுத்துக்கிட்டு இருக்கார். கொஞ்சம் உண்மையாக என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, ரொம்ப ஆப்ரேஷனும் பண்ணுவாங்களோன்னு எல்லாம் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நேரத்தில் அவர் படுத்துக்கிட்டு இருக்கார். படுத்துக்கிட்டு மறுநாள் எதனா இன்னும் செக் பண்ணணும், ஐசியூ கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல டெஸ்ட் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் கூட நிற்கிறோம். இப்போ அந்த நர்ஸு வந்து சொல்லுது, இந்த இன்ஜெக்ஷன் இது பண்ணுறதுக்காக டெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணிவிட்டு, சார் கொஞ்சம் மூச்சை இழுத்து
ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும் நாங்கள் தலைவருக்கு. அப்புறம் சொல்லுவாங்கள்ல, சார் நாங்கள் சொல்லும் போது மூச்சு நிறுத்திடணுன்னு, சார் நாங்கள் சொல்லும் போது மூச்சை நிறுத்தணும், நான் அது நிறுத்தக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்துக்கிறேன்.
மூச்சை இழுத்து விடுங்கன்னு. யோ மூச்சை இழுத்து விடுங்க, அதை விட்டுறக்கூடாது,
ஓ, இழுத்து வச்சுக்கணும், விட்டுறாதீங்க.
நீ விட்டுறக்கூடாது,
இப்போ மூச்சை விட்டுருங்கன்னாரு. அதே தான் சொல்கிறேன் மாதிரி.
மூச்சை விட்டுறக்கூடாது தான் மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துலையும்.
அதே ரெண்டையும் நடிவார். ஒரு நாள் போயிட்டே இருந்தேன் தஞ்சாவூருக்கு, கொல்லுமாங்குடின்னு ஒரு போர்டு இருந்தது.
கொல்லுமாங்குடி, ஆமாங்கய்யா.
கொண்டு இந்த போர்டை படியான்னாரு. கொல்லுமாம் குடி, குடி என்ன பண்ணணும்? குடி சொல்லிட்டு குடி கொல்லும்னா கூட அதுக்கு ஒரு கேப் கிடைக்கிது. அல்ல கொல்லுமாம் எது குடின்னு போட்டிருக்கான் மாதிரியா, அதாவது அவன் குடிக்க கூடாதுன்றதுக்காக போட்டிருக்கான்.
அடடா, பார்க்குற ஒரு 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 வார்த்தைக்குள்ள ஒரு அர்த்தத்தை சொல்லி
போடுறான். அந்த தஞ்சாவூர் அப்படியானார். அது நல்லா பார்த்தானே. அந்த ஊரில் கோபாலகிருஷ்ணன் ஒருத்தன் கட்சிக்காரர், அந்த போர்டு கொஞ்சம் பக்கத்தில்.